Hello friends, welcome to Ammulu Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து வதக்க தான் போகிறோம். அதனால் பெரிய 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 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு கடாயில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயில் வந்து இந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ கிரேவி ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் கம்மியாக தான் ரெடி பண்ணுறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறது இல்லை, பொன்னிறமாக வந்தாவே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. நமக்கு இப்போ வந்து தேவையான மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ சுடுதண்ணியில் போட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து இதுலேயே வெந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இந்த அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பத்து நிமிஷம் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து பச்சை தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு மராத்தி மொக்கு, கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சம் வந்து biriyani இலை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் வந்து கல்பாசி, இதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
அது கூடவே சின்னதாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கி வரட்டும். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம மீல் மேக்கரை வந்து பச்சை தண்ணியில் சேர்த்துருக்கோம். அதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இருக்க மீல் மேக்கரை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். லைட்டாக எண்ணெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து மசாலா தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து நான் கறி கறி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன்.
இருங்க.
வெங்காயம் வதங்குறப்பயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தேன். அது வந்து வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கர் இது கூட சேர்த்துக்கலாம். இதை ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க மசாலா இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி இது கூட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் திக்காக கிரேவி மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாதீங்க.
நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்த்திங்கனால வந்து குக்கரில் வந்து இழுக்காது. அதனால் தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். குக்கர் போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குக்கர் வந்து விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கிரேவி எப்படி வந்திருக்குன்னு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் குக்கர்லேயே வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த புரட்டாசி மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து சிக்கன் செய்ய விரும்புகிறவங்கெல்லாம் இது செஞ்சு பாருங்கள். டே டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி வந்ததுன்னு இந்த வீடியோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அமுதா பொட்டிக்குங்கிற ஒரு சேரீ சேனல் வந்து ஓப்பன் பண்ணுறோம். நீங்கள் வந்து மறக்காமல் அந்த சேனலை பார்த்துட்டு சேரீயை பாருங்கள். அதோட லிங்க் வந்து சேனல் லிங்க் அந்த சேரீ வீடியோ வந்து சேனல் பயோவிலையும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். இது ம இந்த அமுலூஸ் கிச்சனுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி அந்த வீடியோவுக்கும் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.